நிம்மதியா நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ திடீர்னு கை ஃபுல்லா மரத்து போய் விருத்து போய் அசைக்கவே முடியாத அளவுக்கு ஃபீல் பண்றீங்களா? எந்த பக்கம் படுத்தாலுமே இந்த கை நல்லா மரத்து போயிருது, திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பக்கம் படுத்தாலும் மரத்து போயிருதுன்னு அடிக்கடி ஃபீல் பண்றீங்களா? வாங்க, உங்களுக்கு தான் இந்த பதிவு.
இதனால கை வராம போயிடுமோ இல்ல ஸ்ட்ரோக்கோ அப்படின்னு நினைச்சு பயந்துக்க வேண்டாங்க. இது இந்த கைக்கு சப்ளை பண்ற ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர பெரிஃபரல் நர்வ் வந்து ஒரே பக்கமா அழுத்தி படுக்கும் போது அது இரிட்டேஷன் ஆகி வர பிரச்சனை தாங்க இந்த மரத்து போற பிரச்சனை.
இது யாருக்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, நம்ம நெக் மசில்ஸ்ல முக்கியமான மசில்ஸான ஸ்கெலினி, அப்போட்ராப்புங்கிறது டைட்டா இருக்கிறப்பையும், ஷோல்டர் மசில்ஸ் பாத்தீங்கன்னா பெக்டோரலிஸ், லேட்ஸ் இதெல்லாம் டைட்டா இருக்கிற மாதிரி, ஆர்ம் மசில்ஸ், பைசெப்ஸ், ட்ரைசெப்ஸ் எல்லாம் யாருக்கெல்லாம் டைட்டா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தான் ஒரு பக்கம் படுக்கிறப்போ மரத்து போற ப்ராப்ளம் வருதுங்க.
இது மட்டும் இல்லாம இயற்கையாகவே எக்ஸ்ட்ரா ரிப்னு சொல்ற இந்த செர்விக்கல் ரிப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில நேராகவே தலைகாணி வச்சு அப்படியே அழுத்தி படுப்பாங்க, அவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குங்க. சிம்பிளா சொன்னா இந்த ப்ராப்ளத்தை பார்த்து பயப்பட வேண்டாங்க. உங்க பாடி டைட்டா ஸ்டிஃபா இருக்குன்றதை புரிஞ்சுட்டு ரெகுலராகவே நெக்கு, ஷோல்டர், பேக்லாம் ஃபிளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ் மாதிரி ரெகுலரா பண்ணிட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போனாலே இந்த பிரச்சனை படிப்படியா குறைஞ்சிருங்க.
இந்த ப்ராப்ளம் எனக்கு சிவியரா இருக்கு, நைட்டும் மரத்து போகுது, பகல்லையும் எனக்கு மரத்து போகுது, கை ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்க பிசியோதெரபிஸ்ட் போய் கன்சல்ட் பண்ணுங்க. நன்றி.